பக்த கோடி ஜனங்களே, நம்ம கோவில் காளியம்மனுக்கு இப்ப ஆக்ரோஷமான அலங்காரம் போயிட்டு இருக்கு. அம்மனோட இந்த அலங்காரத்தை காண கண் கோடி வேண்டும். இப்ப அலங்காரத்தை பார்க்க தவறுனா கொஞ்ச நேரத்துக்குள்ள அதை கலைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அம்மனை இந்த கோலத்துல பார்க்கிற பாக்கியம் உங்க யாருக்கும் கிடைக்காது. அதனால அம்மன் அலங்காரத்தை பார்க்கறதுக்கு பிரகாரத்துக்கு வந்து பார்த்து எல்லாரும் அம்மனோட அருளை பெறுங்க. அம்மனோட அருளை பெற்று செல்லுங்கள். இங்க வந்து பாருங்க ஐயா, ஆத்தா காளி அவ பாக்குற பார்வைய பாருங்க. துஷ்டர்களை வதம் பண்ற காளியம்மன் ரூபத்தை வந்து பாருங்க.
இங்கதான் இருக்கியா நீ? சார், காளி அலங்காரத்துல நான் இங்க துர்காவை பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா?
அவ கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற காட்டு பகுதிக்கு போயிட்டு இருக்கா. அவளை நான் ஃபாலோ பண்ணி போறேன் சார்.
டேய், அவளை விடாத, நீ அவளை கொல்ல பாரு.
சரி சார்.
இருந்தாலும் உனக்கு துணையா ஆளுங்க மூணு பேரை அனுப்பி வைக்கிறேன்.
Okay sir.
டேய், ம் அவன் போறான் பாருங்க, அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போங்க.
வாங்கடா.
ம்.
ஏய், நீங்க அப்படி போங்கடா, போங்கடா. நீ எப்படி போடா. இல்ல வேணாம் வேணாம், என்ன விட்டு, என்ன விட்டு, வேணாம், விட்டு, என்ன விட்டு, குமுறு, என்ன விட்டு.
டேய், என்னாச்சு?
என்னடா?
டேய், என்னடா ஆச்சு?
எந்த பக்கம் போனான்னு தெரியலையே.
சரி சரி, இல்லையா நீ இந்த பக்கம் போய் தேடுறா, போ. ஏய், எங்க இருக்க நீ? ஆ, கேக்குறல, எங்க இருக்க?
டேய், என்னடா ஆச்சு?
டேய் என்னடா ஆச்சு? டேய் என்னாச்சுன்னு கேக்குறல்ல?
சார், எங்க அஞ்சு பேர்ல மூணு பேரை கொன்னுட்டாங்க சார். எனக்கு இங்க இருக்கவே பயமா இருக்கு சார்.
டேய் இங்க பாரு, பயப்படாத. இன்னும் உனக்கு மூணு பேரை துணையை அனுப்பி வைக்கிறேன்.
சீக்கிரம் அனுப்பி வைங்க சார், இங்க இருக்கவே பயமா இருக்கு.
இரு, அனுப்பி வைக்கிறேன்.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
டேய் பிரகாஷ்.
சொல்லுங்கண்ணா.
நீங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற காட்டுப்பகுதிக்கு போங்க.
சரிங்கண்ணா.
அங்க நம்ம ஆள் இருக்கான், அவன் கூட சேர்ந்து அந்த துர்காவை வெட்டி சாய்ங்கடா.
ஓகேண்ணா, இப்பே போறேன். டேய் வாடா.
டேய் வாங்கடா. டேய் நீங்க என் பின்னாடியே வாங்க. டேய் இது
டேய், நான் இந்த காட்டுக்குள்ள தான்டா இருக்கேன், என்ன கண்டுபிடிங்கடா.
டேய் அவ இங்கதான் எங்கேயும் இருக்கா, வாங்கடா.
சரிண்ணே.
யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
டேய் டேய், அங்க ஏதோ சத்தம் கேக்குது, நம்மால தான் இருப்பான், போய் பாருடா.
போய் பாருடா.
டேய் நீ வா. டேய் ஓடிடுடா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்ன கொன்னுடாத, என்ன கொன்னுடாதீங்க, என்ன கொன்னுடாத, என்ன கொன்னுடாத, வேண்டாம் வேண்டாம்.
எங்களை விட்டுருங்க, எதுவும் பண்ணிடாதீங்க. எங்களை விட்டுருங்க, எதுவும் பண்ணிடாதீங்க, வேணாம் விட்டுருங்க.
சாண்டியும் சரவண பெருமாளையும் ஏன் இந்த காட்டு பகுதியில் வந்து தேடுறோம்? இங்கதான் ஆள் ஆர்வமே இல்லாம இருக்கே.
சுப்பிரமணி,
ஆ
மேடம் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். சரவண பெருமாள், சாண்டி என்ன அவங்க ரெண்டு பேர் மட்டுமா? ஒரு கேங்கே வந்திருக்கலாம். அதுல ஒரு கும்பல் இந்த ஏரியாவிலே மறைஞ்சிருக்கலாம். எவனாவது கண்ணில் படுறானு பார்க்கலாம் வா.
யோ இங்க வாயா.
ஆ என்னாச்சியா?
பாரியா, ஆ அங்க பாரியா. வா வா சீக்கிரம் வா.
வாயா வாயா. யோ என்னையா?
யோ என்னையா எப்படி செத்து கிடக்குறானுங்க? சரி வாயா, மேடத்திட்ட சொல்லுவோம்.
சரி வா.
சீக்கிரம் வா.
சொல்லுங்க செந்தில்.
மேடம், கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற காட்டு பகுதிக்கு வாங்க மேடம்.
ஏன் அங்க என்ன?
நீங்களே நேரில் வந்து பாருங்க மேடம்.
சரி நான் வரேன். யாரு கொன்னு இருப்பா?
இங்கே ஒன்று, அந்த பக்கம் ஒரு பாடி கிடக்கு மேடம். வாங்க மேடம், நீங்களே பாருங்க மேடம்.
மொத்தம் ஏழு பேரு. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு வேஷத்துல இருக்கானுங்க. இவனுங்க நிச்சயமா சாண்டியோட ஆளுங்களாதான் இருப்பானுங்க. ஆளுக்கு ஒரு வேஷத்தை போட்டு விட்டு உள்ள இறக்கி விட்டுருக்கான்.
யாரை டார்கெட் பண்ணியிருக்காங்க மேடம்?
எல்லாத்துக்கும் பளிச்சுன்னு பதில் சொல்ல முடியாது. முதல்ல இவனுங்க எல்லாம் சாண்டியோட ஆளுங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணணும்.
பெருசாக எந்த தடயமும் கிடைக்கல மேடம். எப்படி செத்தான்னு தெரில மேடம்.
இவனுங்களெல்லாம் பார்த்தா அதர் ஸ்டேட்ஸ் ஆளுங்க மாதிரி தெரியுது. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த சாவு இந்த ஏழு பேரோட நிக்காதுன்னு தோணுது. இன்னும் பெருசா ஏதோ நடக்க போகுது. நாம இங்கதான் இருக்க போறோம். எந்த அசம்பாவிதமும் நடக்காத மாதிரி பாத்துக்கணும். இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். திருவிழாக்கு வந்திருக்க ஜனங்க எல்லாம் பயப்படுவாங்க. அலர்ட்டா இருங்க.
Okay madam.
ஏதாவது தகவல்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்க. நான் போய் சாண்டியையும் சரவண பெருமாளையும் வாட்ச் பண்றேன்.
ம் ம் Okay madam.
ஐயோ, இந்நேரம் சின்ராஸ் அண்ணன் என்னை கைது பண்ண விஷயத்த துர்காக்கு சொல்லியிருக்கோம். ஆனாலும் துர்கா என்னை தேடி வரலையே. ஐயோ, நான் இங்கதான் இருக்கேன்னு துர்காக்கு எப்படி தெரியும்? பாவம் துர்கா, எங்கெங்கெல்லாம் என்னை தேடி அலையுதோ தெரியல. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அம்மன் வேஷம் கட்ட போறேன்னு சொல்லுச்சு. திருவிழா ஆரம்பிக்கிறதுக்குள்ள இந்த பெட்டியை எல்லைக்காளி கோவிலுக்கு கொண்டு போயாகணும். சீக்கிரமா கொண்டு போய் சேர்த்துடணும். துர்காக்கு நான் கொடுத்த வாக்க காப்பாத்தணும். தாயே ஆதி துர்கா, நீதான் ஆத்தா எனக்கு துணையா இருக்கணும்.
மஞ்சளத்தான் பூசிக்கிட்டு குங்குமத்துல பொட்டு வச்சு கஷ்டங்களை போக்க வந்த கருமாரி பெரியாயி, வேப்பலைய வீசிக்கிட்டு வெங்கையத்தான் கூட்டிக்கிட்டு எங்க குறை தீக்க வந்த மகமாயி பெரியாயி, அகிலமெல்லாம் உனக்கனவே எங்கி இருக்கு, உன்னுடைய அருள் பெறவே காத்து கிடக்கு. தலதலையா எங்க குலம் தழைச்சு இருக்கு, இது அத்தனையும் தந்தவள நன்றி உனக்கு.
காலையில இருந்து கோயில் விசேஷம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. கடைசியா அம்மனுக்கு சூரசோறு வீசுற வைபவம் மட்டும்தான் பாக்கி.
ஆமா சாமி, சூரசோறுனா என்ன சாமி?
சொல்றேன்பா, காளி அம்மனுக்கு நேர்ந்து விட்ட ஆடு கோழிகளை அம்மனுக்கு பலி கொடுத்தோம்ல, அந்த ரத்தத்துல சோத்தை பிணைஞ்சு கறியோட சேர்த்து வானத்தை நோக்கி தூக்கி எறிவோம். அப்ப ஒரு சோறு கூட கீழே விழாது. அத்தனை சோத்தையும் கறியையும் காளியாத்தாலே எடுத்துக்குவாங்கிறது ஐதீகம். ஆக அடுத்ததா நம்ம சூரசோறு தான் வீச போறோம். எல்லாரும் என் கூட வாங்க.
ஐயா, யாராவது இருக்கீங்களா? ஐயா, யாராவது கதவை திறங்களே. நான் எல்லுக்காளியம்மன் கோயிலுக்கு போகணும். தயவு செஞ்சு கதவை திறங்கய்யா. ஐயா, யாராவது இருக்கீங்களா?
ஐயா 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 ஐயா, கதவை திறங்கள. ஐயா, ஐயோ, நான் கோவிலுக்கு போகணும். ஐயோ, நான் கோவிலுக்கு போகணும், கதவை திறங்க. யாராவது திறந்து விடுங்களேன். ஐயோ, நான் போகணும். யாராவது இருந்தா வாங்கல, என்னை காப்பாத்துங்களே. யாராவது கதவை திறங்க. கதவை திறங்க, நான் கோவிலுக்கு போகணும். தயவு செஞ்சு கதவை திறக்க யாராவது வாங்கல. யாராவது வாங்கல.
சின்ராசு.
ஆ, அந்த இன்ஸ்பெக்டர் கௌரிமாவை கூட்டு போனான். இப்ப வரைக்கும் கௌரிமாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதனால இந்த விஷயத்த துர்கா கிட்ட சொல்றது நல்லதுன்னு தோணுதியா?
சரி சின்ராசு, இப்பயே ஃபோன் பண்ணி சொல்லு.
ம், துர்காமா எடுக்கல. ம், சின்னையாக்கு ஃபோன் பண்ணி பாக்குறேன். சின்னையாவும் எடுக்க மாட்டாரு.
திரும்ப பண்ணுப்பா.
ஆ ஆ ஷோ, என் போனை எடுக்கலையா?
ஐயையோ
எல்லக்காளி கோயிலுக்கு ராத்திரி பூஜை முடியறதுக்குள்ள பேழப்பட்டி வேற போயாகணும். இப்ப கௌரி அம்மாவும் திரும்ப வரல, துர்கா அம்மாவும் போன் எடுக்கல, சின்னையாவும் போன் எடுக்க மாட்டாரு. ஐயோ, இப்ப என்ன பண்றதுனே தெரியலையா?
சின்ராசு, கவலைப்படாத, நாம தொடர்ந்து நடப்போம். எப்படியும் ஆத்தா நமக்கு நல்ல வழியை காட்டுவா. சரிப்பா, கிளம்பலாமா?
ஆ சரிங்கய்யா, போலாம்.
சரிப்பா.
யாராவது வாங்கல, நான் கோயிலுக்கு போகணும். யாராவது வாங்க. யாராவது வாங்க.
பக்த கோடி பெருமக்களே, நம்ம எல்ல காளி கோயில் திருவிழா காலையிலிருந்து சீரும் சிறப்புமாக நடந்துகிட்டு இருக்கு. இனி அடுத்ததாக அம்மனுக்கு சூரசோறு வீசுற சடங்கு நடக்க போகுது. அதனால பொதுமக்கள் அனைவரும் சூரசோறு வைபவத்துல தவறாம கலந்துக்கணும். அம்மனுடைய அருளுக்கு பாத்தியமாகணும்னு திருவிழா கமிட்டி குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஏங்க, வேஷம் கட்டிக்கிட்டு அந்த துர்கா நேத்தி கடன் பண்ண போறேன்னு போனாளே, போனவளை இன்னும் ஆளையே காணோம்.
ம்,
ஒருவேளை சரவண பெருமாள் அவளை கொன்னு இருப்பானோ?
அப்படி ஒரு சம்பவம் நடக்கணும். அந்த நல்ல செய்தியை அவன் வந்து சொல்லணும்னு தானே ஆசையா காத்துட்டு இருக்கேன். ஆனா இன்னும் அவன்கிட்ட இருந்து போனும் வரல, ஆளையும் காணோம். ஆனா அவ என்னை விட அந்த துர்காவை கொல்லணும்னு வெறியோட சுத்திக்கிட்டு இருக்கான். அதனால அவன் சீக்கிரமே நல்ல செய்தியோட வருவான்னு நம்புறேன். அது வரைக்கும் நாம எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா காத்திருப்போம். ம்.
ஏய் ஏய்,
Hello hello sir.
டேய், என்னதான்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? துர்கா என் கண்ணிலே படாம இருக்கா. நீங்க யாராவது பாத்தீங்களா இல்லையா?
துர்காவை பசங்க பார்த்துட்டானுங்க சார்.
ஆ, அப்புறம்?
என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் சார். காளி வேஷத்துல இருந்த துர்காவை என் ஆளுங்க பார்த்துட்டு அவளை ஃபாலோ பண்ணிட்டு போனானுங்க சார். போனவனுங்க எப்படி அவளை கொன்னு இருப்பானுங்கன்னு நினைச்சேன் சார். ஆனா ரொம்ப நேரமா பசங்க கிட்ட இருந்து ஒரு தகவலும் வரல சார். என்னால அவனுங்களை காண்டாக்டும் பண்ண முடியல சார். சரி என்னாச்சுன்னு பாக்குறதுக்கு நானே உள்ள போனேன். அங்க போனா அத்தனை பேர் செத்து கிடக்குறானுங்க சார்.